ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்க செடி எதனால பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மிக்னோலியான்னு பியூர் ஒயிட் செண்பகம்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் கலரில் இருக்குது. பூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா அழகாக பூக்கும். ஓகேங்களா? ரெண்டு பெட்டல்ஸ் ரெண்டு அடுக்கு தான் வரும். பூ எல்லாமே நல்லா வாசனையாக இருக்குங்க. பாருங்களேன், இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மடிப்பு வந்திருக்கோ வரலாம் பாருங்கள், இந்த அளவு மாதிரி இருக்கும். மொட்டு எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குங்க. மொட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்பாக வந்து தான் உங்களுக்கு வெடிச்சு அதுலேருந்து வரும். கொஞ்சம் பொறுமையாக தான் அந்த மொட்டுக்கள் வந்து பொறுமையாக தான் வளர்ந்து பொறுமையாக தான் வெடிக்கும். ஓகே, ஆனால் எக்கச்சக்கமான மொட்டு வைக்குங்க பாருங்கள். இதில் பாருங்கள் எத்தனை மொட்டை வச்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து 1 2 3 ஒரு 10 20 மொட்டுக்கள் இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா சூப்பராக நீங்கள் தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாம், இல்லை நிலத்துல வச்சு வளர்த்துக்கலாம். தாராளமாக எல்லா ஊர் கிளைமேட்டுக்கு வருங்க. பாருங்களேன், இது வரக்குள்ளே வந்து ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டை வச்சுட்டு வருது. வர 1 2 3 4 5 6 இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மதர் பிளான்ட்டாக லேண்டில் வச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வேணும்னு கேட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலயமா புக் பண்ணிக்கலாம். ஓகே, ஆனால் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4 feet ஹைட்டில் இருக்கும். பிளான்ட் சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. நீங்கள் ஒரு க்ரோ பேக்கில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், செமி சைடான பிளேஸில் வச்சிங்கன்னா போதும். இந்த பூ நாம் வளர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் சாமிக்கு பூஜைக்கு எல்லாத்துக்கும் வச்சா தலை கூட வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அறுத்து அப்படியே தலைக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், சூப்பராக நல்லா கும்முன்னு வாசனை வரும். ஓகேங்களா? Thank you, bye bye. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye bye.